Friends, I T B P துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் government job தான். ஸோ O M R ஷீட்லேயே நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்டீன்த் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indo Tibetan border police ஃபோர்ஸில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வந்து வருது. இங்கேருந்து வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். குரூப் ஏ லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் நைன்டீன்த் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக நாற்பத்தெட்டு வேகன்சியோட வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து உங்களுக்கான சேலரி இருக்கும். ஐம்பத்தாறாயிரத்தி நூறுங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். அது எல்லாமே இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் டெலிகம்யூனிகேஷனோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ ஸோ இந்த மாதிரி நீங்கள் முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கட் ஆஃப் டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டேட்டுக்குள்ளார வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏஜாக இருக்கட்டும், உங்களுக்கு குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையுமே இதில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் செலெக்ஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து physical standard test, physical efficiency இதெல்லாம் வந்து இருக்கும். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஹைட் வந்து மேலாக இருந்தால் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கணும், ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி செவன் இருக்கணும். ஸோ அதே மாதிரி செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மேலுக்கு வந்து பாருங்கள் எயிட்டி ஒன் இருக்கணும், எக்ஸ்பேனல் வந்து எயிட்டி சிக்ஸ் இருக்கணும். ஸோ அது ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இருக்கும். அது வந்து ஹை சைட்டு, ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டேட்டோஸ் இதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. How to அப்ளைல இங்கே வந்து பாருங்கள் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் S C S T female category ex service மேனுக்கு fees கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து நானூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னதான் physical efficiency, physical standard test வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே இருக்குது பாருங்கள். பேப்பர் ஒனில் வந்து உங்களுக்கு சிபிடி இல்லைனா O M R பேஸில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டூ ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். பேப்பர் டூ அதே மாதிரி தான். ஸோ உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா சப்ஜெக்ட் ஓரியன்டாக உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் வந்து இருக்கும். இதை வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்க போகுது. ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு நம்பர், கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you friends.